அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் எதை பற்றி சொல்ல போகிறேன் பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் காலம் அதிகமாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாறு உறிஞ்சிற பூச்சியில் முக்கியமான ஒரு பூச்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை பூச்சி தான். அதான் வெள்ளை கொசுன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்கள் பயிரில் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் சேதத்தை ஏற்படுத்தும். இந்த வெள்ளைப்பூச்சி தாக்குதலால் பயிரில் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அடியில் ஃபுல்லாக பழுத்துருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மகசூல் பெருமளவில் பாதிப்பு அடைய ஆரம்பிக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா கத்தரி வயலெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் காய் பறிக்கும் போது உங்களுக்கு மூக்குகளெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் தும்மலை ஏற்படுத்தும். இதில் பார்த்தீங்கன்னா உடலுக்கு உங்களுக்கு அதிக அளவில் சேதத்தை ஏற்படுத்தும். இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு விவசாயிகள் நிறைய மருந்து அடிச்சிருப்பாங்க, அதெல்லாம் பயனே இல்லாமல் போயிருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா பழைய காலத்து மருந்துகள் பார்த்தீங்கன்னா உலகெல்லாம் நிறைய பேர் யூஸ் பண்ணி ரிசல்ட் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அஸ்டாம்ரேடு மட்டும் யூஸ் பண்ணி ரிசல்ட் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா தைஃபென்துரான் பெகாசஸ் இது மட்டும் யூஸ் பண்ணிட்டு எனக்கு ரிசல்ட் இல்லப்பா, பயிரெலாம் தீஞ்சு போது அதிகமாக அடிக்கும் போது இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்குலாம் முக்கியமான ரெண்டு முக்கியமான ப்ராடக்ட்டை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா தயஃபென்துரான் 30%, அது கூட பார்த்தீங்கன்னா பைரிஃபோராக்சின் வந்து பார்த்தீங்கன்னா 8% உள்ள கெமிக்கல். அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு கெமிக்கல், ரெண்டுலையும் பார்த்தீங்கன்னா வெள்ளை பூச்சிக்கு நல்லாவே ரிசல்ட் வருங்க. எவ்வளோ அளவு யூஸ் பண்ணணும் பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 25 மில்லி அளவில் யூஸ் பண்ணணும். அதாவது பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு 2.5 ml அளவில் யூஸ் பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா எஸ்சி ஃபார்மேட்டில் இருக்கிறனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிராச்சஸ் எதுவும் வராது. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா சில வயலில் பார்த்தீங்கன்னா கிராச்சஸ் வந்துடும். அதாவது பார்த்தீங்கன்னா முக்கியமான பயிர் தக்காளி, பாகல், கத்தரி இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போது அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் பழுத்துரும். நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா அதனால பெகாசஸே அவாய்ட் பண்ணிடுவாங்க, அதாவது தயஃபென்துரானு. ஆனால் அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெட்டபிள் பவுடர் ஃபார்மேட்டில் இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராச்சஸ் வரும். இது பார்த்தீங்கன்னா எஸ்சி ஃபார்மேட்டில் இருக்கனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கும் போது உங்களுக்கு கிராச்சஸ் எதுவுமே வராது. ரிசல்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப எக்ஸலண்ட்டாகவே இருக்குங்க. இது கூட என்ன காம்பினேஷன் சேர்த்து அடிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அஸ்டாம் ரைடு, அதாவது டாடா கம்பெனியில் வரக்கூடிய மாணிக்குன்னு சொல்லுவாங்க பிராண்ட் நேமு. கெமிக்கல் நேம் பார்த்தீங்கன்னா அஸ்டாம் ரைடு 20% SP format. இது எவ்வளோ பார்த்தீங்கன்னா 1 கிராம், லிட்டருக்கு 1 கிராம், 10 லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 கிராம் அளவில் ரெண்டும் சேர்த்து அடிக்கிறவங்க. ரெண்டும் சேர்த்து அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வைஸ் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த மருந்து வாங்கி யூஸ் பண்ணுங்கள், ரிசல்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா எவ்வளோ சக்கிங் பெஸ்ட்டு, வெள்ளைப்பூச்சி இந்த மாதிரிலாம் எவ்வளோ இருந்தாலுமே நல்லா கண்ட்ரோல் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு ப்ராடக்ட் நம்ம ஜிஞ்சண்டா கம்பெனியில் வரக்கூடிய பிளஸ்ஸிவா. நிறைய விவசாயிகள் இந்த பிளஸ்ஸிவா வந்து கேள்விப்பட்டதே இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. என்ன கெமிக்கல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சைட்டோனில் பொருள் வந்து பார்த்தீங்கன்னா 8%, அடுத்து பார்த்தீங்கன்னா டயஃபென்டிரான் வந்து பார்த்தீங்கன்னா 36.4% அளவில் இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சக்கிங் பெஸ்ட் வெள்ளை பூச்சிக்கு வந்து ரிசல்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக ப்ராடக்ட் இது. ஏன்னா நாங்கள் நிறையா ஃபீல்டுக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. எவ்வளோ வெள்ளைப்பூச்சி இருந்தாலுமே எல்லாமே நல்லா கம்ப்ளீட்டாக கொட்டிடுங்க. மிளகாய் பயிர்களுக்குலாம் அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா க்ரோத் இன்னும் ஃபாஸ்ட்டாக இருக்குது. வைரஸை தாங்கி வளரக்கூடிய முக்கியமான ப்ராடக்ட்டுக்கு வந்து இந்த பிளஸ்ஸிவா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா வைரஸ் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வெள்ளைப்பூச்சினால தான் வருது. அந்த வெள்ளைப்பூச்சியை கண்ட்ரோல் பண்ணிட்டாவே வைரஸ் எல்லாமே நல்லா கண்ட்ரோல் ஆயிரும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா மிளகாய், பாகல் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிளஸ்ஸிவா வாங்கி யூஸ் பண்ணுங்க. ஏன்னா மிளகாய் பாகல்லாம் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வெள்ளைப்பூச்சி அட்டாக் இருக்கும். அதை கண்ட்ரோல் பண்ணிட்டா உங்களுக்கு நல்லபடியாக வைரஸே இல்லாமல் வருங்க. இந்த பிளஸ்ஸிவா எவ்வளோ அளவு யூஸ் பண்ணணும் பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 மில்லி, அதாவது லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 மில்லி அளவு கணக்கு. இது கூட நீங்கள் என்ன காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா சேம் அஸ்டாம்ரேடு 20% ஃபார்மேட் உள்ள அஸ்டாம்ரேடு வந்து பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு வந்து 1 கிராம் அளவில் சேர்த்து யூஸ் பண்ணுங்கள். ப்ளஸிவா 1 மில்லி, அஸ்டாம்ரேடு 1 கிராம், ரெண்டும் சேர்த்து அடிச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா 20 நாள் அளவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளைப்பூச்சி உங்கள் வயலில் கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் ஆகுங்க. 20 நாள் எந்த ஒரு வெள்ளைப்பூச்சியுமே இருக்காது. ரிசல்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக 100% கொடுக்கலாம், நல்ல ரிசல்ட் இருக்கும். இந்த ரெண்டு ப்ராடக்ட் பற்றி ஆல்ரெடி நீங்கள் யாராவது யூஸ் பண்ணியிருந்தா இதோட ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை வேறு ஏதாவது நான் மருந்து அடிச்சிருக்கேன், எனக்கு ரிசல்ட் ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி விவசாயம் சம்மந்தமான மருந்துகளை பற்றி இன்னும் புதுசு புதுசாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம TN விவசாயி மகன் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே நம்ம கான்டாக்ட் நம்பர் இருக்குது, மறக்காமல் அது ஃபாலோ பண்ணுங்கள்.